ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இந்த சனாதனத்திற்கு மாற்று என்ன என்பதுதான் இன்றைக்கு அரசியலில் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. இவ்வளவு நடந்தாலும் கூட ஓட்டு அவனுக்கு தான் போடுறான். வடக்க டிமானிட்டைசேஷன் நடந்தது, பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை. ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறு குறு தொழில்கள் ஒரே நாளில் முடிந்து போயின. வண்டி வைத்து வியாபாரம் பார்த்தவன், சிறு பெட்டிக்கடை வைத்து வியாபாரம் பார்த்தவன், முறுக்கு புளிந்தவன், வடை சுட்டு விற்றவன், இவர்கள் எல்லோரும் ஒரே நாளிலே போண்டியாகி கம்பெனிகளை அடைத்து விட்டு கதவுகளை அடைத்து விட்டார்கள். பெட்ரோல் விலை எவ்வளவு கூடியிருக்குன்னு நமக்கு தெரியும், கேஸ் விலை எவ்வளவு கூடியிருக்குன்னு தெரியும். இவ்வளவு கூடின பிறகும் வாக்குப்பெட்டியிலே அவர்களுக்கு ஓட்டு விழுகிறது என்று சொன்னால், வடக்க நான் சொல்றேன், என்ன காரணம்? மக்களை மதம் மயமாக்கி வைத்திருக்கிறார்கள். மக்களை தவறான நபர்களை அவருடைய எதிரிகள் என்று அவர்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சனாதனத்துக்கு மாற்று Congress கட்சி, நான் தான் சொல்றேன், Congress கட்சி இதற்கு சரியான மாற்றை கொண்டு வந்து வைக்க முடியவில்லை ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும். அப்போ என்ன நடந்தது? நீ சிவன் கோவிலுக்கு போனால் நாங்கள் பெருமாள் கோவிலுக்கு போவோம், அப்படித்தான் போட்டி போட்டோமே ஒழிய இந்த சனாதனத்திற்கு மாற்று என்ன என்று யாராலும் உணர முடிந்தது, நினைக்க முடிந்தது, அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து இதுதான் இந்த தத்துவம் என்று பெயரிட முடியவில்லை. நம்முடைய முதலமைச்சர் வந்தார், அவர்தான் சொன்னார், இந்த சனாதனத்திற்கு மாற்று திராவிடம் என்று சொன்னார். அந்த சொல்லாடல், இந்த திராவிடம் என்கிற சொல்லாடல் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடப்படுகிற சொல்லல்ல. தேஜஸ்வி யாதவ் பீகார் மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அங்கே இருந்து வருகிறார். அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வருகிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக புதிய இந்தியாவினுடைய இளைய கதாநாயக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். எங்கெல்லாமோ பேசுகிறாயே, உன்னுடைய சனாதனம் தமிழ்நாட்டில் போய் பேசிப்பார், அங்கே திராவிடம் உன்னை வெட்டும் என்று சொல்லுகிறார். அந்த திராவிடம் என்ற சொல்லாட்சியை, அந்த திராவிடம் என்ற கருத்தியலை, அந்த திராவிடம் என்ற பொருளாதார அரசியல் சமத்துவ முன்னெடுப்பை இன்று இந்திய அரசியலுக்கு அறிமுகப்படுத்திய மிகப்பெரிய தத்துவ புருஷராக தமிழ் தளபதி அவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில்தான் அவர் இந்திய அரசியலுக்கு அளித்த மிகப்பெரிய பங்கேற்பு. நான் அடிக்கடி நம்முடைய அமைச்சர் சேகர் பாபை பாராட்டுவேன். நீ சாதாரண ஆள் இல்லையா, நீ செஞ்ச வேலை சாதாரண வேலை இல்லை. பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ளை எடுத்த கைகள் உன்னுடைய கைகள்.
அந்த பார்டர்ல நீ தானே கையெழுத்து போட்டீங்க, அப்ப அது எவ்வளவு பெரிய உத்தரவு, அனைவரும் அர்ச்சகராகலாம்னு. நான் வந்து என்னுடைய நிலைமை என்ன, சனாதனத்தில் என்னுடைய நிலைமை என்ன? இப்ப நான் பீட்டர் அல்போன்ஸ், நான் கிறித்தவன், இங்க இருக்கிற அண்ணன் ஜவாஹிருல்லா இஸ்லாமியர். நாங்கள் எப்படி மதம் மாறினோம்? வேண்டி விரும்பியா மதம் மாறினோம்? எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா அந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவாங்கூர் அரசாங்கத்திலே என்ன நடந்தது? கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்தார்கள், தேவாலயத்திற்கு பெண்களை அழைத்தார்கள், மார்பு சேலை இல்லாமல் பெண்கள் வந்தார்கள். பாதிரியார்கள் பார்த்தார்கள், என்ன அநியாயம் என்று கேட்டார்கள். அந்த பெண்களை பார்த்தியாமா, மார்புல சேலை போட மாட்டீங்களா? பனிரெண்டு வயது பெண்ணு, பதினாறு வயது பெண்ணு எல்லாம் சேலை, மார்பில் சேலை இல்லாமல் வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்று கேட்ட உடனே அந்த பெண்கள் சொன்னார், ஐயா, இது எங்கள் தலையில் விழுந்த சாபம். எங்களுக்கு இந்த சமூகம் சனாதனம் என்பதின் பெயரால் எங்கள் தலையில் போடப்பட்ட மிகப்பெரிய சதி. உடனே அந்த பாதிரியார் போய் என்ன சொல்றார்? திருவாங்கூர் மகாராஜாவிடம் திவானாக இருக்கிற சர் மன்ரோ, நம்முடைய அண்ணா சிலை, அண்ணா சாலையில் அவருடைய சிலை இருந்தது. தந்தை பெரியார் சிலை இருப்பதற்கு பக்கத்துல ஒரு குதிரையில வந்து ஒரு பெரிய கம்பீரமான ஒரு ஆண் உட்கார்ந்திருப்பார். அவர்தான் சர் தாமஸ் மன்ரோ. அவர் வந்து திருவனந்தபுரத்திலே அவர் வந்து ரெசிடென்ட். அவரிடம் போய் சொல்லுகிறார் இந்த பாதிரியார், இப்படி எங்க ஊர்ல ஒரு அனாச்சாரம் நடக்கிறது, எங்கள் வீட்டு பெண்கள் எங்கள் கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு மார்பில் சேலை போடுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்ன உடனே அந்த வெள்ளைக்கார துறை அங்கே இருந்த ராணியாரிடம் பேசி அதற்கான அனுமதி பெற்று, அந்த ராணியார் எப்படி அனுமதி கொடுக்கிறார்? கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு போகக்கூடிய பெண்கள் மார்பில் சேலை போட்டுக் கொள்ளலாம், இதுதான் அந்த உத்தரவு. அப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்க? யாரெல்லாம் கோ மானத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் மரியாதையோடு வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் கண்ணியத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த அண்ணன், எந்த தகப்பன், எந்த கணவன் தன்னுடைய மனைவி, தன்னுடைய தங்கை, தன்னுடைய மகள் ஜோபி சாலையிலே போகின்ற போது மார்பை காட்டிக் கொண்டு போகக்கூடாது, அவள் மரியாதையோடு போன வேண்டும் என்று நினைத்தார்களோ, அத்தனை பேரும் கிறிஸ்தவர்களாக மாறினார். சிவகாசியிலே கொள்ளை. சிவகாசியிலே சிவன் கோவிலிலே, அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுடைய மாவட்டம், அந்த சிவன் கோவிலிலே ஒரு அறநிலையத்தினுடைய அறங்காவலர் பொறுப்பு காலியாக வருகிறது. நம்முடைய அமைச்சர் சம்பந்தப்பட்ட துறை. அந்த ஊரிலே நாடார்கள் வலுவாக இருக்கிறார்கள், பெரிய தொழில் செய்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள், கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அந்த கோவிலிலே அறங்காவலர்களாக இருப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. அவர்கள் தீர்மானம் போட்டு கேட்கிறார்கள், எங்களுக்கு இந்த கோவிலிலே அறங்காவலர் பதவி வேண்டும்.
அதை ஏற்றுக்கொள்ளவில்லை சனாதனம். ஆதிக்க சாதியரை தூண்டிவிட்டு பெரிய கொள்ளை நாடார் சமூகத்தின் மீது ஒரே நாள் இரவிலே ஆறாயிரம் பேர் படையெடுத்து வந்ததை போல படையெடுத்து வந்து வெட்டி சாய்க்கப்பட்ட பிணங்களை பனிரெண்டு வண்டிகளிலே அள்ளினார்கள். இந்த மெயில் பத்திரிகைன்னு ஒண்ணு இருக்கு மவுண்ட் ரோட்ல, அது இப்போ வெளியே வரல. இந்த மெயில்னு எழுதியிருக்கோம், ஹிக்கின் பாதம்ஸ், அதுக்கு அடுத்தாற் போல ஹிந்து பத்திரிகைக்கு அடுத்தாற் போல. அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த கொள்ளை நடந்த மறுநாள் ஆயிரத்தி ஐநூறு நாடார்கள் இஸ்லாமியர்களாக மாறினார்கள் என்று எழுதியிருக்கிறது. இதுதான் மதம் மாற்றத்தினுடைய வரலாறு. இப்போ இந்த சனாதனத்தை நம் தலைவர் இப்பொழுது எதிர்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இப்பொழுது காலச்சூழல் மாறி இருக்க வேண்டும் அல்லவா? நாம் எவ்வளவு சிரமப்பட்டு அங்கே உட்கார்ந்திருந்த பிரியாவை இங்கே கொண்டு உட்கார வைத்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய சமூக போராட்டங்களுக்கு பிறகு தந்தை பெரியாரை போன்ற சமூக சிற்பிகள் வைக்கம் போராட்டத்தினுடைய நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாட போகிறோம். வைக்கம் கோவிலுக்குள்ளே அனுமதி இல்லை சூத்திரர்களுக்கு. சூத்திரர்கள் என்று சொன்னால் எண்பது விழுக்காட்டு ஜனத்தொகை மக்கள் சூத்திரர்கள். அப்போ பெரியார் போராட்டம் நடத்துகிறார். அங்கே இருக்கிற நம்பூதிரிகள் என்ன செய்கிறார்கள்? பிராமணர்கள் தந்தை பெரிய தந்தை மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இப்படி வந்து உட்கார்ந்து அநியாயம் பண்றார், இதுவரை நாங்கள் காத்த தர்மத்தை கெடுப்பதற்கு வந்திருக்கிறார், இவரை உடனே ஊருக்கு போக சொல்லுங்க அப்படின்னு மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதின உடனே மகாத்மா காந்தி வந்து பதில் அந்த கடிதத்தை வந்து தந்தை பெரியாருக்கு அனுப்பி வைக்கிறார். உடனே பெரியார் பதில் எழுதுகிறார் மகாத்மா காந்திக்கு. வரலாறு தெரிய வேண்டும் நண்பர்களே. தந்தை பெரியார் என்ன தெரியுமா, அந்த ஊர்ல இருக்கிற அந்த தெருவுல நாய் நடக்கலாம், நரி நடக்கலாம், பன்னி நடக்கலாம், மாடு நடக்கலாம், ஆனால் மகாத்மா காந்தி அவர்களே மனிதன் மட்டும் நடக்கக்கூடாதா என்று கடிதம் எழுதினார். அதுக்கு மகாத்மா காந்தி பதிலே போடல. அதற்கு பிறகு பெரும் போராட்டம் நடந்துதான் அந்த கதவுகள் மற்றவர்களுக்கு திறந்தன. இதெல்லாம் நடந்ததில்ல, இதை மாற்றிட்டோம் தானே நம்ம நினைச்சோம். என்னுடைய அருமைக்குரிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய தளபதி அவர்களுடைய கனவுகளிலே, தலைவர் கலைஞர் அவர்கள் தந்த அற்புதமான ஏற்பாட்டிலே, பெரியார் தந்த வெளிச்சத்திலே அத்தனை பேரும் அர்ச்சகராகலாம் என்று போட்ட உத்தரவு நம்முடைய காலத்திலே நிறைவேறிவிட்டது என்று நினைத்தால் ஒரு தீர்ப்பு எழுதுகிறார் ஒரு ஜட்ஜி, ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுதுகிறார். இவர் நம்முடைய சேகர் பாபு அவருடைய அதிகாரிகள் வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு முறையான பயிற்சி, ஆன்மீக பயிற்சி, அவர்கள் ஒரு ஆலயத்திலே ஓதுவாராக இருப்பதற்கு, அந்த சன்னிதானத்திற்குள்ளே போய் அந்த ஆலயத்தினுடைய இறைவனுக்கு சேவை செய்வதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி வேண்டுமோ அந்த தகுதிகளை சொல்லிக் கொடுத்து இரண்டு ஆண்டுகள் படிக்க வைத்து சுத்தம், சுகாதாரம், ஆகமம், ஜபம், மந்திரம், தத்துவம் எல்லாம் சொல்லிக் கொடுத்து உள்ளே போக சொன்னால் சட்டம் போட்டு நிறைவேற்றி சட்டத்தை சட்டமன்றம் ஏற்றுக்கொண்டு ஆளுநருடைய ஒப்புதலை பெற்று குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று உச்சநீதிமன்றத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்று ஒரு சட்டம் போட்டால் ஒரு நீதிபதி உட்கார்ந்து செல்லாதுங்கிறார். அப்போ இன்னும் சனாதனம் மறையவில்லை. அங்கேதான் தளபதி இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் எண்ண வேண்டும். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த உணர்வுகளை ஒருமைப்படுத்தி உறங்கி கிடக்கின்ற மக்களை தட்டி எழுப்பி உரிமைகளை பறிகொடுத்த மக்களுக்கு உரிமைகளை நினைவூட்டி நாம் பெற வேண்டிய லக்கு இது, நாம் செல்ல வேண்டிய தூரம் இது என்று நம்மளை எல்லாரையும் ஒன்றிணைத்து நாம் சிதறி விடாமல், மதமாக, சாதியாக, மொழியாக பிரிந்து விடாமல் எல்லோரையும் ஏழரை கோடி மக்களையும் ஒருங்கிணைத்து செல்வதற்கான தலைவர் தான் இன்று மனித நேயத்தினுடைய தலைவர் என்று நாம் சொல்கிறோம். அந்த வகையிலே அருமைக்குரிய தம்பி சேகர் பாபு அவர்களுக்கு மனமார்ந்த உளமார்ந்த பாராட்டு. சென்னை கிழக்கு மாவட்ட தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு, பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி உங்கள் பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்னும் நூறாண்டு நூறாண்டு நம் தலைவர் வாழ வேண்டும். அரசியலினுடைய எல்கைகளும் அதற்கிடையிலே இருக்கிற சுவர்களும் நொறுங்கிக் கொண்டே இருக்கின்றன. வர வர கட்சி என்பது அநேகமாக இரண்டே இரண்டு தத்துவங்கள் தான். ஒன்று சனாதனம், அதனோடு இருக்கிற கட்சிகள். இன்னொன்று அதை அழித்து அதன் இடுப்பெலும்பை ஒடிக்கிற திராவிடம், அது ஒரு இயக்கம். இந்த இரண்டு இயக்கம் தான், இந்த இரண்டு தத்துவம் தான் இருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் நாம் பயணிக்க வேண்டும். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியலிலே தேர்தலிலே மிகப்பெரிய கேள்வி, சனாதனமா திராவிடமா? திராவிடத்தினுடைய நாயகன் மனிதநேய முதல்வர் அந்த வெற்றி பெற்றே தீர்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைந்து நன்றி.